வணக்கம் நண்பர்களே, welcome to freedom. தெற்காசியாவில் அரசியல் அரங்கில் உருவாகியுள்ள மிக முக்கியமான அரசியல் திருப்பங்களை குறித்து இந்த பதிவில் காணலாம். இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று சக்திகளுக்கும் இடையேயான உறவு தற்பொழுது எந்த நிலையில் உள்ளது? இந்த சிக்கலான முக்கோணத்தில் யாருக்கு சாதகமான சூழ்நிலை என்பதை குறித்து இந்த காணொளியில் பார்க்கலாம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான உறவை குறித்து காணலாம். நீண்ட காலமாக பதட்டம் நிறைந்த இந்த இரு அணு ஆயுத நாடுகளுக்கும் இடையே உறவு ஒருபோதும் சீராக இருந்ததில்லை. தற்போதைய நிலை என்னவென்றால், சமீபத்திய ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு சண்டை நிறுத்த உடன்பாடு உள்ளது. இது ஓரளவுக்கு நீடித்த போதும் வெளியுறவு நடவடிக்கைகளின் மூலமாக முக்கிய பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடைபெறவில்லை. இரு நாடுகளுக்கும் குறிப்பாக காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்தபோது இந்தியா எடுத்த ஆபரேஷன் சிந்து போன்ற பல நடவடிக்கைகள் பயங்கரவாதத்தின் மீது இந்தியா கொண்டுள்ள ஜீரோ சகிப்புத்தன்மை என்ற நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துகிறது. எல்லைகளில் ட்ரோன் தாக்குதல்கள் மற்றும் ஊடுருவல் முயற்சிகளை முறியடிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. பாகிஸ்தானின் தற்போதைய நிலை சவாலானது. நாடு கடுமையான பொருளாதார நெருக்கடியில் உள்ளது. உள்நாட்டு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் உள்ளது. பெரிய அளவிலான மோதல்களை தவிர்க்க விரும்புகிறது பாகிஸ்தான். சீனாவுடன் இணைந்து செயல்படும் CPEC திட்டங்கள் மூலமாக தனது பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முயல்கிறது. ஆனால் உள்நாட்டு பயங்கரவாதம் பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை உலக அரங்கில் அதன் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் வலுவான உறவு முறைகளை இந்தியா பேணி வருகிறது. இந்த வலிமையான கூட்டணி கட்டமைப்பு காரணமாக பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்படுவதற்கான ஒரு காரணமாகவும் பார்க்கிறது. இருதரப்பு உறவில் முன்னேற்றம் வேண்டுமானால் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தின் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு. இந்தியா மற்றும் தாலிபான் உறவு ஒரு புதிய அரசியல் நகர்வு என்று சொல்லலாம். தெற்காசியாவின் அரசியல் சமன்பாட்டை மாற்றி அமைக்கக்கூடிய மிக முக்கிய நகர்வு இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானில் ஆளும் தாலிபான்களுக்கும் இடையே ஏற்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு தாலிபான்கள் ஆட்சியை பிடித்த பிறகு இந்தியா அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கவில்லை என்றாலும் அதன் தூதரக பணிகள் மூலமாக உறவை தொடர்வதில் கவனம் செலுத்துகிறது. அதன் உச்சகட்டமாக தாலிபானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் சமீபத்தில் டெல்லிக்கு வருகை தந்தது இரு தரப்பு உறவிலும் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. தாலிபான் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு உயர்மட்ட தலைவர் இந்தியாவுக்கு வருவது இதுவே முதன்முறை. இந்த சந்திப்பு வெளியுறவு நடவடிக்கை ரீதியாக மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சந்திப்புக்கு முன்னதாகவே காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்களை தாலிபான்கள் வெளிப்படையாக கண்டித்தது ஒரு முக்கியமான திருப்பமாக கருதப்படுகிறது. இது பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதத்திற்கு எதிராக தாலிபான்கள் இந்தியாவுடன் ஒரே நிலைப்பாட்டை நோக்கி வருவதை உணர்த்துகிறது. இது இந்தியாவிற்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. இந்தியா தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கி வருகிறது.
காபூலில் உள்ள தனது தூதரகத்தை மீண்டும் திறந்துள்ளதும் இந்த உறவு முறை வலுவடைவதை குறிக்கிறது. அரசியல் நகர்வுகளுக்கு அப்பாற்பட்டு மக்களின் நலன், நாட்டின் ஸ்திரத்தன்மைக்காகவே இந்தியா செயல்படுகிறது. ஒரு காலத்தில் நெருங்கிய நண்பர்களாக இருந்த பாகிஸ்தான் மற்றும் தாலிபான்களுக்கும் இடையே நடக்கும் மோதல்கள்தான் தெற்காசிய அரசியலில் சமீபத்திய வியத்தகு திருப்பம். தாலிபானின் பிரதான ஆதரவாக இருந்த பாகிஸ்தானுக்கே இன்று தாலிபான் பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. இந்த மோதலுக்கு அடிப்படை காரணம் TTP என்ற பயங்கரவாத குழுதான். 2021இல் தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பாகிஸ்தான் மண்ணில் TTPயின் தாக்குதல்கள் வெகுவாக அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக பாகிஸ்தான் TTP தலைவர்களை குறிவைத்து ஆப்கானிஸ்தானின் பகுதிகளில் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இதற்கு பதிலடியாக தாலிபான்களும் பாகிஸ்தான் நிலைகள் மீது கடும் தாக்குதல்களை நடத்தியது. இரு தரப்பிலும் டாங்கிகள் கைப்பற்றப்பட்டன, உயிரிழப்புகள் ஏற்பட்டன. நிலைமை விபரீதமானதை அடுத்து கத்தார் மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் தலையிட்டு சமாதான பேச்சுவார்த்தையை நடத்த முயல்கின்றன. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தானின் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆதாரம் இல்லாமல் தாலிபான் தலைமை இப்பொழுது இந்தியாவின் மடியில் சாய்ந்து சதி செய்கிறது என்று குற்றம் சாட்டினார். இந்த விரக்தியான கூற்று பாகிஸ்தான் மற்றும் தாலிபான் உறவு முறை எவ்வளவு மோசமாகி உள்ளது என்பதை காட்டுகிறது. இதற்கு இந்தியா பதிலளித்த பொழுது, பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பழக்கத்தை கொண்ட பாகிஸ்தான் தனது உள்நாட்டு தோல்விகளுக்கு அண்டை நாடுகளை குறை கூறுவதை தவிர்க்க வேண்டும் என்று கூறி ஆப்கானிஸ்தானின் இறையாண்மைக்கு முழு ஆதரவு அளிப்பதாக திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த மூன்று தரப்புகளுக்கும் இடையேயான சமீபத்திய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது தெற்காசியாவில் ஒரு புதிய புவிசார் அரசியல் சமன்பாடு உருவாகி இருப்பதை தெளிவாக்குகிறது. இந்தியா தனது புவிசார் அரசியல் செல்வாக்கை நிலைநிறுத்தி வருகிறது. பாகிஸ்தான் தன் பாரம்பரிய நட்பு நாடான தாலிபானுடன் மோதுவதால் இந்தியாவின் வெளியுறவு நடவடிக்கைகளும் அரசியல் நகர்வுகளும் எளிதாகியுள்ளது. தாலிபான் பயங்கரவாதத்தை எதிர்ப்பதில் உறுதியாக இருந்தால் இந்தியாவுடன் அதன் உறவு முறை மேலும் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. இதன் மூலம் நாடுகளுக்கு இடையில் பாகிஸ்தானின் செல்வாக்கு குறையும். பாகிஸ்தான் இப்பொழுது உள்நாட்டு பயங்கரவாதம் மற்றும் பொருளாதார நெருக்கடியில் பலவீனமாக உள்ளது. தாலிபான் தனது அரசியல் அங்கீகாரத்திற்காகவும் நிதி உதவிக்காகவும் உலகின் பிற நாடுகளை சார்ந்திருக்க வேண்டியுள்ளது. இந்தியா மற்றும் தாலிபான் இடையேயான இந்த தூதரக பணிகள் இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் மத்திய ஆசியாவிற்கான வர்த்தக பாதையை உறுதிப்படுத்துவதற்கும் மிக முக்கியம். ஆகவே இந்தியாவின் பொறுப்புடன் கூடிய ஈடுபாடு, பாகிஸ்தானின் தனிமைப்படுத்துதல் மற்றும் தாலிபான் பாகிஸ்தானுக்கும் எதிரான நிலைப்பாடு ஆகியவை தெற்காசியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சக்திகளாக உள்ளது. இந்த முக்கோணத்தில் என்னென்ன திருப்பங்கள் நிகழும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடித்திருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.